பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த இடம் பார்த்தீங்களா, எருசலேம் பட்டணத்தினுடைய இன்னொரு பகுதி. நேர பின்னால பார்க்குறீங்களா, ஒரு பெரிய கோபுரமா, பெரிய டூமும் கோபுரம் தெரியுது இல்லை? அதான் சீயோன் மலை. அதான் மேலறை இருக்கிற இடம். இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷரோடு ராவிருந்து இருந்த இடம் அங்கதான். அங்கதான் அப்போஸ்தலர் நடபடிகள் 2ஆம் அதிகாரத்தில் பெந்தெகோஸ்து நாளில் ஆவியானவர் பொழிந்தருளப்பட்டார்ல, அந்த இடம். அங்கதான் முதலாவது சபை ஸ்தாபிக்கப்பட்ட ஒரு இடம், அதான் சீயோன் மலை. சரி, இந்த பட்டணம் எருசலேம் பட்டணம் ரொம்ப முக்கியமான பட்டணம். இயேசு இங்கே மரித்தது மாத்திரல, திரும்பவும் இங்கே தான் வந்து கால் மிதிக்க போகிறார். இப்போ உங்களுக்கு ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுக்கிறார். உங்களை பார்த்தா சொல்றார், என் மகனே, என் மகளே, உங்களுடைய எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன். அதாவது நீங்கள் வசிக்கிற எல்லைகளை விஸ்தாரமாக்குவாராம். நீங்க பிஸ்னஸ் செய்தீங்கன்னா உங்களுடைய வியாபாரத்தின் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன்னு சொல்றார். ஊழியம் செய்றீங்களா, ஊழியத்தின் எல்லையை நான் விஸ்தாரமாக்குவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். எல்லாவற்றையும் பெரிதாக்கி கொடுக்கிற தேவன், விஸ்தாரமாக்கி கொடுக்கிற ஒரு தேவன் அவர். நான் அநேக ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு சின்ன ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறோம், வந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதனால நான் போயிருந்தேன். ஒரு சின்ன இடத்துல ஒரு சின்ன ஃபேக்ட்ரி வந்து கட்டியிருந்தாங்க. ஒரு மிஷின் இருந்தது. ஜெபிக்கன்னு சொன்னாங்க. போய் அதை பிரதிஷ்டை பண்ணி ஜெபம் முடிந்தது. நான் அந்த கட்டடத்துக்கு வெளியே வந்து பார்த்து கொண்டு இடம்லாம் காலியான இடம், காடு மாதிரி கிடக்கிறாரு. நான் சும்மா அதை பார்த்து கொண்டே இருக்கும்போதே ஆண்டவர் உள்ளத்துல பேசுகிறார், இவங்க என் பிள்ளைகளாக எனக்கு பிரியமாய் நடக்க அர்ப்பணித்து கொண்டபடியால் இவங்க எல்லைகளை நான் விஸ்தாரமாக்கி பெரிய எல்லைகளை அவங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொன்னார். நான் அவங்கள்ட்ட பேசும்போது கேட்டேன், இதில் சின்ன ஃபேக்ட்ரி ஆரம்பிச்சிருக்கீங்க, எவ்வளோ உங்கள் இடம்? இவ்வளோதான் நம்ம இடம், இந்த இடத்துல சின்ன ஃபேக்ட்ரி ஆரம்பிச்சிருக்கோம். நான் சொன்னேன், இல்லை, ஒரு நாள் வரும், இந்த பெரிய எல்லைகளை விஸ்தாரமாக்கி நீங்கள் இதில் பெரிய அளவில் பிஸ்னஸ் செய்யும்படி ஆண்டவர் வழி உண்டாக்குவார் சொன்னபோது அவங்க சிரித்து கொண்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றி ஐடியா இல்லை. சில வருடங்கள் கழிந்தது. அதே மாதிரி கர்த்தர் சொன்ன மாதிரி இந்த எல்லைகளையெல்லாம் ஆண்டவர் கொடுத்து பெரிய ஃபேக்ட்ரி, நூற்றுக்கணக்கான பேர் வேலை செய்கிறாங்க. என்னை கூட்டி கொண்டு போய் காமிச்சாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி இவ்வளோ பெரிய எல்லை விஸ்தாரமாக்கப்பட்டு பிஸ்னஸ் விஸ்தாரமாக்கப்பட்டு ஆசீர்வாதமாய் நடக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில் ஆண்டவர் செய்வார். நம் இயேசுடைய ஊழியம் ஆரம்பித்த போது ஒரு இடம், ஒரு அரை ஏக்கர் நிலத்தை ஆண்டவர் இலவசமாய் ஒருத்தர் மூலமாய் தேவன் தந்தார். அந்த நாட்களே எங்களுக்கு அரை ஏக்கர் நிலம், அதில் கட்டடமே பெரிய விஷயம்.
ஆண்டவர் சொல்றாரு 4 பக்கமும் விஸ்தாரமாக்குன்னு சொல்றாருன்னு சொல்லி. அப்போ ஆண்டவர் தெளிவாய் பேசினார். அப்போ நாங்கள் அதை சரி ஆண்டவரே நீங்க உங்களுடைய சித்தத்தை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி இன்றைக்கு அதனுடைய 4 பக்கமும் எல்லைகளை விஸ்தாரமாக்கி இருக்கிறார். கிழக்க, மேற்க, வடக்கு, தெற்க கர்த்தர் சொன்னபடியே அவர் வாக்கு கொடுத்தால் வாக்கு மாறாதவர். நீங்க விசுவாசிங்க. இன்றைக்கு ஆண்டு சொல்லுவோம், எல்லைகளை நான் விஸ்தாரமாக்குவேன். உங்களுடைய ஊழியத்தின் எல்லை விஸ்தாரமாகும், உங்களுடைய வியாபாரத்தின் எல்லை விஸ்தாரமாகும், உங்களுடைய குடும்பத்தின் எல்லை விஸ்தாரமாகும். விசுவாசிக்கிறீங்களா? ஏதோ விஸ்தாரமாகுவது தடைப்பட்டு தடைப்பட்டு போதா, அதெல்லாம் கர்த்தர் உடை தெரிவார். கர்த்தர் சொன்னபடி செய்வார். நீங்க விசுவாசிங்க. பாருங்க, 4 மாடியில சின்ன ஜபக்குழு ஆரம்பிச்சு ஒரு கட்டடம் ஆரம்பிச்சோம். இப்ப இந்த ஊழியத்தின் எல்லை எருசலேம் வரைக்கும் விஸ்தாரமாக்கி இருக்கிறார்ல. எங்களுக்கு இங்கேயே ஆண்டவர் இடம் கொடுத்து இங்கேயே ஒரு ப்ரேயர் சென்டர் ஆரம்பிக்க வச்சிருக்கிறார்ல. கிரகிக்க முடியாத காரியம் இதெல்லாம், நான் யோசித்து பார்க்காத ஒரு காரியம். அதே மாதிரிதான் கர்த்தர் உங்களுக்கு செய்வார். நீங்க விசுவாசித்து அவருடைய வாக்குத்தத்தத்தை பற்றி கொள்ளுங்க. அப்படின்னா ஜெபிக்கிறீங்களா? அப்படி வலது கரத்தை உயர்த்துங்க. ஆண்டவரே, என் எல்லைகளை நீர் விஸ்தாரமாக்குவீர். உம்முடைய வாக்குத்தத்தத்தை நான் விசுவாசிக்கிறேன். நீர் தடைகளை மாற்றி எல்லைகளை விஸ்தாரமாக்கி ஆசீர்வதிக்கிறீர். அற்புதத்தை நான் எதிர்பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.